என்னதான் எறும்பு பொடி சாக் பீஸ் போட்டாலும் எறும்பு வீட்டை விட்டு போக மாட்டேங்குதா, இது ஒண்ணு போதும் ஓடிடும். வீடுகளில் எறும்பு தொல்லை என்பது தினசரி பலருக்கும் நேரும் பொதுவான பிரச்சனைதான். முதலில் ஒரு 2 எறும்புகள் தோன்றும், அதை லேசாக எடுத்துவிட்டு விட்டுவிடுவோம். ஆனால் சில நாட்களில் அந்த எண்ணிக்கை பல மடங்காகி உணவுப் பொருட்கள் முதல் குழந்தைகளின் விளையாட்டு பொம்மைகள் வரை எல்லா இடங்களிலும் சிறிய உயிர்கள் படையெடுக்கும். தொல்லை இல்லாத நாடுகள் கிடையாது என்பார்கள். ஆனால் இந்த எறும்பு போல ஒரு வீட்டுக்குள்ளே நாள்தோறும் சுழலும் தொல்லை கிடையாதென்றே கூறலாம். இவை பொதுவாக நம் வீடுகளில் காணப்படும் சிற்றெறும்புகள் அல்லது கருப்பு எறும்புகள் என 2 வகைகளாக இருக்கும். பொதுவாக இவை மனிதர்களுக்கு நேரடியான ஆபத்தை ஏற்படுத்தாது. ஆனால் உணவுப் பொருட்களில் ஊறி போவது, குழந்தைகள் வைத்திருக்கும் பொருட்களில் கூடிக்கொள்வது போன்ற காரணங்களால் நமக்கு தொந்தரவு ஏற்படும். அதனால் வீட்டிற்குள் அவற்றை வரவிடாமல் தடுக்க வேண்டும் என்பது அவசியம். அந்த நோக்கத்தில் சில எளிய வீட்டில் பயனுள்ள முறைகளை நாமே முயற்சி செய்யலாம். முதலாவதாக உப்பு கலந்த தண்ணீரை ஸ்ப்ரே பாட்டிலில் வைத்து எறும்புகள் வரக்கூடிய இடங்களில் தெளிக்க வேண்டும். உப்பின் காரத்தால் எறும்புகள் அந்த இடங்களை தவிர்க்கும். குறிப்பாக சமையலறை, மேசை, தரை, மூலைகள், வாசல் பக்கம் போன்ற இடங்களில் தெளித்தால் சிறந்த பலன் கிடைக்கும். இதே போன்று வெங்காயம் அல்லது பூண்டு துண்டுகளை எறும்புகள் அதிகம் வரும் இடங்களில் வைக்கலாம். இது நம் வீட்டு வாசனையை பாதிக்காமல் எறும்புகளை வாட்டாமல் விரட்டக்கூடிய இயற்கையான வழிமுறை. மேலும் எலுமிச்சை சாறு மற்றும் உப்பை கலந்து அந்த கலவையை எறும்புகள் செல்லும் பாதையில் தேய்த்தால் அவைகளது வாசனை சுவடுகள் அழிந்து வழியை மறந்துவிடும். பேக்கிங் சோடா, சோப்புத்தூள் போன்ற பொருட்களும் அதே சமயம் எறும்புகளை விரட்டும் சக்தி கொண்டவை. இவற்றை பயன்படுத்தி உணவு பெட்டிகள், சில்லறை பொருட்கள் வைக்கும் இடங்களில் தூவி வைத்தால் எறும்புகள் வராமல் தடுக்கலாம். சில சமயம் வெந்தயத்தூள், தயிர் போன்றவையும் ஒரு பாதுகாப்பான தடுப்பாக இருக்கும். சிலர் அலுமினிய ஃபாயிலில் எலுமிச்சை சாறு ஊற்றி உணவு பெட்டிகளில் வைத்து எறும்புகளை விரட்டுவார்கள். இதுவும் நம்மிடம் உள்ள பொருட்களை கொண்டு செய்யக்கூடிய எளிய முறையாகும். வேப்பிலை, செம்பருத்தி இலை போன்ற இயற்கை மூலிகைகள் கூட இந்த போராட்டத்தில் நமக்கு நல்ல துணையாக அமையும். இவ்வாறு பார்த்தால் எறும்புகள் மலைகளை கரைக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தவை என்றாலும் அவற்றை விரட்ட நாம் ஏதேனும் பெரிய செலவுகளில் இறங்க வேண்டியதில்லை. நம்முடைய சமையலறை, மாடிப்படி, சமையல் பெட்டி ஆகியவற்றில் உள்ள சாமான்களால் இந்த சின்ன உயிர்களின் பெரும் படையெடுப்பை கட்டுப்படுத்த முடியும் என்பது மகிழ்ச்சியான உண்மை. வீட்டில் எறும்புகள் தோன்ற ஆரம்பித்தாலே அது ஒரு எச்சரிக்கை சின்னமாகவே கருத வேண்டும். தொடக்கத்தில் சில எறும்புகள் மட்டுமே தோன்றினாலும் அவற்றை நேரத்தில் விரட்ட தவறிவிட்டால் ஒரு படை முகாமாகவே மாறிவிடும். இவை ஒவ்வொரு மூலையும், சுவர் ஓரங்களையும், சமையலறையின் குறைந்த கவனிக்கும் இடங்களையும் தேடி தேடி கைப்பற்றும். இதற்கு காரணம் எறும்புகளின் நுண்ணறிவு மற்றும் சமூக அமைப்பு. சிலர் எறும்பு பொடி, சாக் பீஸ்கள் என எதையெல்லாம் செய்தும் பலனில்லை என்று ப்ளீச் பவுடர்கள் போடுவார்கள். ஆனால் உண்மையில் எறும்புகளை விரட்ட துணையாக இல்லாமல் திட்டமிட்டு எதிர்க்க வேண்டும். எடுத்துக்காட்டாக நாள்தோறும் வீட்டின் முக்கிய பகுதிகளில் உப்பு கலந்த தண்ணீரை தெளிப்பது, வெங்காயம் பூண்டு துண்டுகளை மூலைகளில் வைப்பது, எலுமிச்சை சாறு மற்றும் பேக்கிங் சோடா கலவையை பாதைகளில் தேய்ப்பது போன்றவை தொடர்ச்சியாக செய்தாலே அவை அந்த இடங்களை விட்டே விலகிவிடும். இந்த செயல்களில் முக்கியம் என்னவென்றால் தொடர்ச்சி. இன்றும் ஒரு முறையும் நாளை மறந்து போனால் அவைகளுக்கு மீண்டும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். ஆகவே வீட்டை எறும்புகளின் தலைமையில்லா குடியரசாக மாற்ற விடாமல் தாங்களே நிர்வாகிகள் என்று நினைக்கும் அந்த சிறு உயிர்களிடம் திட்டமிட்டு நடவடிக்கை எடுப்பதே நம் வெற்றியின் ரகசியமாகும்.